பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு தமிழர்களுடைய விடுதலையில் பல்வேறு தலைவர்கள், அண்ணன் வைகோ, அண்ணன் நெடுமாறன், அண்ணன் சீமான், அண்ணன் பே மணியரசன் உள்ளிட்ட எண்ணற்ற தலைவர்கள், தொடர் திருமுருகன் காந்தி உட்பட பலரும் களத்தில் இருந்து இருந்து குரல் கொடுத்தார்கள், போராடினார்கள்.
ம்.
ஆனால் சட்டமன்றத்தில் நாங்கள் மூவரும் அதை லாவகமாக பயன்படுத்தி அரசியல் சூழலை பயன்படுத்தி கொண்டு அவருடைய பரோலுக்கு, சிறை விடுப்புக்கு நாங்கள் வந்து வாய்ப்பு ஏற்படுத்தினோம்.
ம்.
பிறகு அவர் முழுமையாக விடுதலை ஆவதற்கு கூட அதுதான் காரணமாக இருந்தது.
ஆமாம்.
நீ பெரியவரா நான் பெரியவராங்கிற இந்த ஈகோ எங்களுக்கு இன்று வரை இல்லை, அன்றிலிருந்து இன்று வரை இல்லை.
இல்ல. ம்.
இன்று நாங்கள் வந்து எம்எல்ஏவா மூணு பேருமே இல்லை, ஆனால் மூணு பேருமே களத்தில் நிற்கிறோம், மக்களுக்காக போராடுறோம்.
களத்துல இருக்கீங்க. ம்.
நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டீங்க எப்படி இருக்குது அரசியல் பணின்னு சொல்லிட்டு. எங்களுடைய பணி, எங்களுடைய கட்சி தொடங்கப்பட்ட அந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு நாளும் தொய்வடையவில்லை.
ம்.
அரசியலையும் கடந்து சமூக சேவைகளில் நாங்கள் அன்றாட ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ இதையெல்லாம் வந்து தேர்தல் அரசியலுக்காக நம்ம செய்யலை. ஏன்னா இதெல்லாம் செஞ்சால் தேர்தல் அரசியலை ஓட்டு போட மாட்டாங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமாம்.
ஆனால் வந்து நம்முடைய மன திருப்தி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.